கடையில யார போடுற லைட் போடுறான் இதுல யாருக்கிட்டா ஸ்டாங் யாருக்கிட்டா லைட் எனக்கு ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா ஸ்டாங்க மேல கேட்ட நீ கேட்டு

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பி இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிடு அங்க பார் சூப்பர் மாஸ்டர் கடவுள் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரி கிளாஸிய பார்த்த உடனே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன மூஸ்ட் டீ குடிச்சிட்டு வரேன் மூஸ்ட்

அப்பா போயிட்டு வரேன் என்ன அடக்கும் என்ன ஒடுக்கும் எடுத்துருக்கேன் தனியாவது ஆட்டண்டா மூணாவது ஆட்டங்க

கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா அவரும் போது பிடிச்சுக்கலாம் யார் யார என்ன பண்றாங்க பாரி என்ன என்ன கடை வச்சிருக்க டீ கடை படம் பலா பழம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடைய சொன்னானா ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையாது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும் உங்களுக்கு எத்தனை டீ வேணும் கேள்விப்பட்டிருக்கிய அவர் கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவார் இசை வெள்ளம் ஏற்பாடு

வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே ஆமா ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணு இந்த இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது என்ன ஆச்சு பஸ்ஸே காணும் குழந்தைங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா ஐயோ இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமோ பண்ணிவிட்டான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த தூருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க போயிருங்க போங்க வானவாடி போற பேபிஸ் மட்டும் இதுவே இருங்க வாங்க சரிங்க ஓ போ ஏன்னு என்ன விட்டுட்டு போறீங்களா தி ஒன்லி பேபிஸ் ஏன் ரி பேருங்க உன் பேரு பேபியா உன் பர்சனாலிட்டிக்கு பேபின்னு வெச்ச கூடாது நக்மான்னு வெச்சுக்க சில்பா சிட்டின்னு வெச்சுக்க மணிஷா கோயிலான்னு வெச்சுக்க சச்சா ரோடு போற இன்ஜின் மாதிரி மூஞ்சி வெச்சிட்டு பேபியா இந்த பாரு கடைசி கார்ல டிரைவர் இருப்பா அவதான் அவன் பாய் ஃப்ரெண்ட் கூடிட்டு போய் டுயிட் பாடு டேய் இது என்ன பாய் படுக்கலா இது குப்பாலற லாரியாடா சீர் கொண்டு போறங்க ஏ மோர் கொண்டு போயா பண்ணாத பசங்க டேய் இது என்ன ஆட்டு கார்க்குள்ள இருக்கு ஆட்டுங்க இது சாமிக்கு நான் அந்த கடைங்க வெளியில வா இந்த ஊருக்கே ஒண்ணே நேந்து விட்டுறேன் பாமவனே போடா போய் போறீங்க

இதெல்லாம் நம் கதையா நடக்கிற நடக்காது வயது வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னிய புடிக்கிட்டு மண்ட வரைக்கு எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன் சவுண்ட் கொடுக்கற உள்ள யாரு வெளிய நாங்க உள்ள யாரு வெளியே நாங்க வெளியே நாங்க உள்ள நீங்க ஆனா யாரு நீங்க வெளிய நாங்க உள்ள நீங்க நீங்க நீங்கதா நாங்க நாங்கதான் நாங்க நாங்கதான் நீங்க நீங்கதான் இன்னைக்கு டீ குடிச்ச மாதிரி தான்டா யாருங்க ஓ மகளிர் மட்டும் என்ன வேணுங்க ரெண்டு துப்பாக்கி குடுங்க சுட்டுறேன் டீ இருக்கா இல்லையா சொல்லுமா கிளம்புறீங்க போயிராதீங்க வணக்கம் டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சு வாங்களா ரெண்டு டீ குடுமா சரிங்க

ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கெலாஜ் கழுவுறாளா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் கொடுத்துரு என்னச்சே டீயா இது இந்த டீயை போட்டதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்கு இது குடிக்கா மாடா என் பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்

கே அப்படிமா டீ போயிருவேன் டீயா வாழ்க்கையில இந்த மாதிரி நீ எப்ப குடிக்க போற குடிச்சுட்டு காசு போங்க காசு கட்டி வச்சிருக்கியா நீங்க பாத்தா கடைகிற மாதிரி தெரியுதா இந்த பார் கிலோ கிடைக்கிற தொங்க விட்டுருக்கோம் மாரியாதான் நோம்புக்கு மோர் ஒருத்தர் மாதிரி ஒரு ஓட்ட பந்தல வச்சுட்டு ரொம்ப லவுட்டு விடுறீங்க இது என்ன பை ஸ்டார் ஓட்டலா அஞ்சு ரூபாய் இதுக்கு முன்னால பாத்திருக்கிய இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க வர்றவங்க போறவங்க சொல்லி குடலை புடுங்காத தாயே ஐயோ அம்மா

உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீ ஆத்தி குடுக்கணும் இவர் யாருன்னு நினைச்ச தெரியாதுங்க இவர்தான் சாரு உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல சார் வேற டீ மாஸ்டர் பரமா முன்ன இருந்த அளவுக்கு 30 ரூபாய் கொடுத்தேங்க இப்போ நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க 2 ரூபாய் சேர்த்து போட்டு 32 ரூபாய் கொடுக்கறேன் ஓ கூட்டி தரீங்களா அந்த அளவுக்கு நீங்க வசதிட்டீங்க ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி என்ன ஓனி ஆம்பளைங்கனா ஓனர் பொம்பளைங்கனா ஓனி டா டா யோ பாப்பா நீ வேற ஆளு பரமா

என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நம்ம தகுதிக்கு இந்த சம்பந்தம் வேண்டாம்னு சொன்னேன் கேக்கல இப்ப கடன் நல்லாடு ஏமா இத சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்தே அம்மா எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி அதை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும் இந்த கடை இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு என்னமோ செய்யாவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா

நீ அலையாம கொள்ளாம தானா வருங்க அடிச்சு பாத்து சொல்ல உம் குடியா குடிக்கிறது சக்கர இருக்க இப்ப இருக்கு இதுல உதவிப்பட்டிருக்க காலையில இருந்து வயிற்றுக்குள்ள எலிகரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை தின்னுவிட்டேன் இது மாதிரி நம்ம கடை மசால் வடையை இனிமே நான் திங்கிறது இல்லன்னு சத்தியம் பண்ணிட்டேன்ப்பா கன்சமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகராறு பண்ணுச்சா ரொம்ப சிறப்பா இருக்குல்ல சிவப்புண்ணா வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களே எல்லாம் ஏ அவளுங்கெல்லாம் ஒதட்டுக்கு செக்க செக்கவேட்டு சாயத்தை பூச்சி ஏமாத்தீருவாளுங்க நீ ஏமாந்துராத அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா அட நீ ஏப்ப வைக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பள்ளி இடிச்சிட்டு நிக்காத முறப்பாயிரு ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏப்ப அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏன் என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு

அந்த பக்கம் சொல்லு அப்பதான் உலகத்திலேயே எனக்கு தண்ணி கண்டாலே கண்டு தெரியாது என்ன மாட்டேன் நான் பாரு ஒண்ணு ரெண்டு நாலு கண்டித்தான் போச்சேன்னை தெளிச்சலிக்க மாட்டாரு காலத்துல போடு மயக்கத்தை தெளி வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து ரெண்டு மணிக்கு போயிருஷ்ணா நான் போய் மீன் போடுற வருதான் பாரு இதுக்கு அப்புறம் போலாண்டா கரண்டூர் தான் பாரு எனக்கு என்னடா சத்தத்தையே காண இருக்குற சிந்தமணி

ஒரு பாக்கி பால வரைக்கும் இருந்து உச்சி வரைக்கும் தேய்க்கணும் அங்க போதும் தினது போதும் இங்கிட்டேங்க ஆமா